அனைவருக்கும் வணக்கம். அதாவது பொதுவாக பார்த்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே வந்து அந்த அதனோட அன்னைக்கு வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமாக தான் இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு இந்த மாதிரி மசாலா ஐட்டங்கள்லாம் அன்னைக்கு சேர்க்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கள் தான் வந்து சேர்க்கணும் அப்படின்னு ஒரு சில விதிகள் இருக்கு. அன்னைக்கு வந்து நாம் ஸ்பெஷலாக சாம்பார் பண்ணும்போது என்ன மாதிரி காய் இது பண்ணுவோம் அப்படிங்கிறத பொறுத்து இன்னைக்கு நம்ம அமாவாசைக்கு பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பெஷல் சாம்பார் ஒன்று பண்ணுறோம். அதுக்கு நாம் தேவையான காய்கள்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, இந்த வெள்ளை பூசணிக்காய் இதை எடுத்திருக்கோம், வெண்டைக்காய் எடுத்திருக்கோம். இதை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு குக்கரில் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கோம். இப்போ இந்த நறுக்கி வச்சிருக்கிற அந்த காய்கள் எல்லாத்தையும் அந்த குக்கரில் போட்டு நம்ம லேசாக ஃப்ரை பண்ணணும். லேசாக ஃப்ரை பண்ணி வ ஃப்ரை பண்ணணும். இதுக்கு முன்னாடி வந்து ப்ரிப்பேர்டாக நம்ம வந்து துவரம் பருப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு, அதாவது ஒரு நூறு நூற்றம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நாம் வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். நல்ல மையாக வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த காய்களை வந்து நம்ம போட்டு நல்ல ஃப்ரை பண்ணணும். ரொம்ப ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. லேசாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா இது எக் ஃப்ரை பண்ணோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். லேசாக எண்ணெயில் போட்டு ஒரு ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த காய்கள் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதில் மஞ்சள் தூளை சேர்க்குறோம். மஞ்சள் தூள், அப்புறம் வந்து ஒரு தேவையான அளவு உப்பு. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்து சாம்பார் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி அதில் ஆட் பண்ணுறோம். இது மாதிரி அளவுக்கு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பொடியில் வந்து மசாலா ஐட்டம்லாம் வந்து இருக்கக்கூடாது முக்கியமாக. இப்போ இதை இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு என்ன பண்ணுங்கள், இதை லேசாக அப்படியே ஃப்ரை பண்ணிங்க. அடுப்பை சின்னதாக வச்சுட்டு, ரொம்ப பெருசாக வைக்காமல் சின்னதாக வச்சுட்டு நல்லா ஒரு ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு லேசாக வேக வைங்க. இந்த மீன் டைம் நம்ம வந்து புளியை வந்து ஒரு இதில் கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன எலுமிச்சை அம்பழம் அளவுக்கு புளியை வந்து நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ தண்ணி விட்டு நல்லா அடுப்பை பெருசாக வச்சுட்டு இந்த காய்கள்லாம் வந்து வேகிறதுக்கு நம்ம அதை வந்து கொதிக்க வைக்கிறோம். நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வைங்க. அது நல்லா வெந்த பிறகு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கிற அந்த பருப்பு அதை நல்ல கரண்டியால் வச்சு மசிச்சுட்டு இந்த சாம்பாரில் நம்ம அந்த பருப்பை அதில் கொட்டிடணும். நல்லா மசிச்சு வச்சுருக்கோம். இந்த பருப்பை அதில் கொட்டிடுறோம். கட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு ஏற்கனவே நாம் கரைச்சி வச்சிருக்கிற புளி கரைசல் இருக்கும், அதையும் இதில் கொட்டி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா அவ்வளோதான், சாம்பார் ரெடி ஆகிடும். இந்த அமாவாசை ஸ்பெஷல் சாம்பார் புளி கரைச்சி ஊற்றியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க வச்சாச்சு அப்படின்னா இந்த அமாவாசை ஸ்பெஷல் சாம்பார் ரெடி. இதே போல் நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.